இன்றைய இறை வார்த்தை. உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியுமன்றோ? அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களே அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்கிறார் ஆண்டவர். எரேமியா அதிகாரம் 29 வசனம் 11. For I know the plans I have for you, says the Lord, plans for welfare and not for evil, to give you a future and a hope. Jeremiah chapter 29, words 11. தேவன் நம் வாழ்க்கைக்கு நன்மை தரும் யோசனைகளை மட்டுமே வைத்துள்ளார். சில சமயம் பாதை கடினமாக தோன்றினாலும் அவர் நமக்காக பெரிய ஆசீர்வாதத்தை தயார் செய்து வைத்திருக்கிறார். நம்பிக்கையை இழக்காமல் அவர் மேல் நம்புங்கள். எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும்.
தினம்தோறும் இறைவனிடம் இணைந்திருக்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.